சத்தியத்தையும் அறிவீர்கள், sathyam உங்களை விடுதலையாக்கும்.
முதலில் நம்மை தேடி வந்து நம்மை கண்டுபிடித்தவரும் மீட்டெடுத்தவரும், இப்பொழுது நீங்கள் என்னை தேடுங்கள் அப்பொழுது என்னை கண்டுபிடிப்பீர்கள் என்று சொன்னவருமாயிருக்கிற நம்முடைய தேவாதி தேவன் இயேசு ராஜாதி ராஜாவின் நாமத்தின் மூலமாய் ஆவியானுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொன்னது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பொருட்களை தேடுவது, ஆசீர்வாதங்களை தேடுவது, நன்மைகளை தேடுவது, இந்த உலக பிரகாரமான உயர்வுகளையும் மேன்மைகளையும் தேடுவது என்பதை விட்டு ஒரே ஒரு காரியத்தை தாவீது தன்னுடைய வாழ்க்கையினுடைய நாடுதலாக விருப்பமாக வைத்திருந்தாரே, அந்த தேடுதலுக்குரிய ஒரு வார்த்தையாக இதை பிடித்துக் கொள்வோமானால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மன நிறைவுக்குரிய ஆசீர்வாதத்தை உங்கள் கொடுப்பதை நிச்சயம் பெற்றுக்கொள்ள முடியும். தாவீதுடைய வார்த்தை மீண்டும் கோடிட்டு காண்பிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 27:4 அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்க வேண்டும் என்று விரும்பி அதையே கர்த்தரிடத்தில் கேட்கிறேன் சொன்னார். இந்த மகிமையை பார்த்தல் என்ற காரியத்தை குறித்து நாம் ஏற்கனவே 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் பார்த்தோமே. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல என்ற வார்த்தை. இந்த பார்த்தல், இந்த காண்தல் என்ற ரெண்டு காரியமும் ஒரே அர்த்தத்தில் வருகிறது. அப்போது கர்த்தருடைய மகிமையை நாம் எந்த அளவுக்கு தொடர்ந்து தேடி அதை நோக்கி பார்க்க பழகிறோமோ அப்பொழுது பரிசுத்த ஆவியார் மூலமாக என்ன நடக்கு தெரியுமா? தேவனுடைய பல்வேறு பக்கங்களை, தேவனுடைய குணாதிசயங்கள், தேவனுடைய உணர்வுகள், தேவனுடைய எண்ணங்கள், தேவனுடைய காரியங்கள் பல்வேறு பக்கங்கள் அவருக்கு இருக்கு இல்லையா? அந்த பக்கங்களை நாம் நமக்கு அங்கே காண்பிக்க ஆரம்பிக்கிறார். அந்த காரியங்களை நாம் உற்று பார்க்க பார்க்க நமக்குள்ளாக நாம் சோர்வுகளை மேற்கொள்கிறவர்களாக, கவலைக்கு உள்ளாகாதவர்களாக, என் ஆண்டவருடைய இருதயம் இப்படிப்பட்டதாக இருக்கிறது, அது என்னை குறித்து இப்படிப்பட்ட விதத்தில் என்னை பார்க்கிறார், என்னை இப்படியாய் நேசிக்கிறார், எனக்கென்று இப்படிப்பட்ட தரிசனங்களை வைத்திருக்கிறார், என்னை குறித்து இப்படிப்பட்ட பலவிதமான மேன்மையான ஒரு நோக்கத்தோடு கூட என்னை அழைத்திருக்கிறார். இதை பார்க்கும் பொழுது நடக்கிற காரியங்களை பார்த்துட்டு இது இப்படி இருக்குது, அது இந்த சோர்வுகளை நீங்கள் ஈஸியாக மேற்கொள்ள முடியும். இதுதான் பவுலுடைய ஊழியத்தில் அவர் பெற்றுக்கொண்ட ரகசியம் என்று அவர் எழுதுகிறார். நாங்கள் சோர்ந்து போகிறது இல்லை, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்று சொல்லுகிறார். இப்போ இவர் எப்படி இதை சொல்ல முடிஞ்சது? எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக அவரை நோக்கி பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு அவரை போலவே மாற வேண்டும் என்ற விருப்பமும் நமக்குள்ளே வளர்வதை பார்க்க ஆரம்பிப்போம். அவருடைய சாந்த குணம், அவருடைய அன்பு, அவருடைய அந்த மன மகிழ்ச்சி, அவருக்குள்ளே காணப்படுகிற சந்தோஷம், அந்த சந்தோஷத்தின் காரியங்கள்லாம் நமக்குள்ளேயும் வரணும்னு சொல்லி அப்போது இதுதான் வசனத்தில் அவர் முடிக்கிறார், மகிமையின் மேல் மகிமை அடைந்து. அப்போ மகிமையை பார்க்கிறவர்கள் மகிமை மேல் மகிமை அடைகிறார்கள்.
மகிமையை பார்க்க பார்க்க நமக்குள் அந்த விருப்பம் வர ஆரம்பிக்கிறது. இப்போ தாவீதுக்குள் அந்த விருப்பம் இருந்துச்சுல, ஒன்றை நான் கேட்டேன், கர்த்தருடைய மகிமையை பார்க்க வேண்டும். இன்னும் மொழிபெயர்ப்பு சொல்கிறது, கர்த்தருடைய அழகை நான் பார்க்க வேண்டும். இப்போ கர்த்தர் அழகானவராக இருக்கிறார் என்று நாம் சொல்கிற பொழுது அந்த அழகைத்தான் நமக்குள்ள பிரதிபலிக்கிறார். நான் அழகாக இல்லை, நான் மற்றவங்களை போல ஃபேராக இல்லை. இப்படி வருகிற பொழுது நம்ம என்ன நினச்சிடறோம்? அப்போ நமக்குள்ள ஒரு சோர்வுகள் வருவதற்கும், நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை, அல்லது நமக்குள்ளே நம்மையே நான் பிடிக்கலைன்னு சொல்கிற அளவுக்கு எண்ணங்களுக்கு போயிடுறோம். அது இல்லை உண்மை. தேவனை பார்க்க பார்க்க அவருடைய அழகின் சாயல் நமக்குள்ளே வந்து தேவன் என்னை அழகாக பார்க்கிறார். தேவன் என்னை பார்க்கிற அதே பார்வையில் தான் நானும் என்னை பார்ப்பேன். உலகம் பார்க்கிற பார்வைக்கேற்ப நான் பார்க்க மாட்டேன் என்ற முடிவுகளை எழும்ப வைக்கிறதான் விடுதலை. தகப்பனே, நாங்கள் தாவீதை போல எங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல அதை நோக்கி பார்ப்பது எங்கள் அதற்குள்ள வளர்க்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வளர்ச்சி ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள்ள பெருகுவதை பார்க்க வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.